நண்பர்களே, வாரம் ஒரு நாளாவது கர்லாக்கட்டை சுற்றணும்னு சொல்லி முடிவு பண்ணி இன்றைக்கி எடுத்தேன். அது என்ன பழைய எஃபெக்டான்னு தெரில, வலது தோலில் கொஞ்சம் வலி. இது வந்து வஜ்ரா ஃபிட் கொடுத்த கர்லாக்கட்டை. வலது தோலில் வலி இருந்ததுனால கொஞ்சம் வேகமாக செய்ய முடியல. கொஞ்சம் பாருங்கள், ஒவ்வொரு இதுக்காக தம்முட்டு தம்முட்டு கொஞ்சம் கேப் விட்டு விட்டு தான் செய்வேன். சரி, இருந்தாலும் வந்து பத்து போட்டுருவோம். அதுக்கப்புறம் சைட் ரைஸ் பண்ணினேன், ஃபுல் சுற்றே சுற்றினேன். பின்னால் அதுவும் வீடியோ எடுத்திருக்கேன், அப்புறம் போஸ்ட் பண்ணுறேன். சரி, வாரம் ஒரு நாளாக செஞ்சே ஆகணும்ல. வெயில் இருந்துச்சு பாருங்க, பகலில் தான் செஞ்சேன். செஞ்சே ஆகணுதை நம்ம செய்யாமல் விடக்கூடாதுன்ட்டு. என்ன தான் நம்ம வெயிட் தூக்கினாலும் இதோட ஒரு இதுங்கிறது தனி கொஞ்சம். நம்ம கரலாக்கட்டையோடது வலது தோளில் வலி இருந்ததுனால மெதுவாக ஒவ்வொன்றா செஞ்சேன். இப்போ பாருங்கள், இடது தோளில் எந்த பிரச்சனையுமே இல்லை. இங்கே பாருங்கள், நல்லா ஃப்ரீயாகவே செய்வேன் பாருங்கள். இடது தோளில் வலி இல்லாததுனால. ஆனால் இதில் செஞ்ச அதே எண்ணிக்கை தான் இதுலேயும் செஞ்சேன். கூட குறைய ஒன்றும் செய்யலை. ஏன்னா வலது தோளில் வலி இருந்ததுனால செய்ய முடியல. இது வந்து கொஞ்சம் இடது தோள் ஈஸியாக வந்துச்சு. அதுக்கப்புறம் பின்னால் போய் ஃபுல்லாகவே செஞ்சேன். வீடியோ முழுசும் எடுக்கலை, அங்கே ஸ்டாண்டு வைக்க வழி இல்லை கொஞ்சம். இருந்தாலும் வாரம் ஒரு நாள் செஞ்சே ஆகணும்னு முடிவில் இருக்கேன்.